தமிழ்நாட்டிலே சட்ட ஒழுங்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதது, கல்வியுடைய அவலம், கல்வி மாணவருடைய வாழ்க்கையிலே விளையாடுவது அப்படின்னு எவ்வளவு விஷயங்கள் இந்த திமுகவுடைய ஆட்சி காலத்தில் சொல்லக்கூடாத, பொறுத்து கொள்ள முடியாத அக்கிரமங்கள். அதிலே ஒன்றாகத்தான் இன்றைக்கு துணைவேந்தர் மாநாடு. இந்த துணைவேந்தர் மாநாட்டிற்கு ஆளுநர் துணைவேந்தர்களை அழைத்திருக்கிறார். அதிலே இந்த நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவர் கலந்து கொண்டிருக்கின்றார். அப்போ ஒரு முதல்வருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? துணைவேந்தர்களை நியமனம் செய்யும் அதிகாரத்தை தான் அரசு கொடுத்திருக்கிறது. துணைவேந்தர்களை நிர்வகிக்கும் அதிபராக வேந்தர் தான் இருக்க வேண்டும். அப்படி ஒரு வேந்தராக இருக்கக்கூடிய ஆளுநர் துணைவேந்தர்களை தன்னுடைய மாநாட்டிற்கு வாருங்கள் என்று அழைத்திருக்கிறார். இந்த நாட்டிலே கல்வி நிலையை மாற்ற வேண்டும், தமிழகத்திலே கல்வியை ஒரு உச்சபட்ச நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும், கல்வி தீர்மானங்களை எடுப்பதற்கான முதன்மை மாநாடாக இருக்கக்கூடியது, முக்கிய கல்வியாளர்கள் கலந்து கொள்ள வேண்டிய அந்த மாநாட்டிலே இன்றைக்கு துணைவேந்தர்கள் எல்லோரும் ஆளும் கட்சியினுடைய மிரட்டலினால், காவல்துறையினுடைய மிரட்டலினால் மாநா துணைவேந்தர் மாநாட்டில் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்திருக்கிறார்கள் பெரும்பான்மையானவர்கள். அப்படி இந்த அரசு எங்கெங்கு விளையாட வேண்டும், யார் யாருடைய இடத்திலே விளையாட வேண்டும் என்று தெரியாமல் ஆளுநருக்கும் தன்னுடைய அரசியல் கட்சிக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை வைத்துக் கொண்டு ஒரு பொதுவான நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சிக்கு துணைவேந்தர்களை போகக்கூடாது என்று காவல்துறையின் வழியாக மிரட்டுகிறார்கள். நாட்டிலே சட்டத்தையும் ஒழுங்கையும் பாதுகாக்க வேண்டிய காவல்துறை இன்றைக்கு திமுக அரசுக்கு திமுக அரசுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய காவல்துறையாக இருக்கிறார்கள் என்பது தமிழ்நாட்டினுடைய சீர்கேட்டான அவல நிலையை குறித்துக் கொண்டிருப்பதை இங்கு வந்து ஏபிவிபி வலியுறுத்துகிறது. ஆக திமுக அரசை திரும்பி திரும்பி ஏபிவிபி கண்டிப்பது என்ன அப்படின்னா, கல்வியாளர்களுடைய விஷயங்களில், மாணவர்களுடைய வாழ்க்கைகளில், நாட்டினுடைய கல்வி விவகாரங்களில் திமுக அரசு தலையிடக்கூடாது. சட்டப்படி என்ன இந்த நாட்டில் நடக்க வேண்டுமோ அதை நடத்த இந்த அரசும் ஸ்டாலின் அரசும் ஒத்துழைக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, துணைவேந்தரை நியமிப்பதுதான் அரசுடைய வேலை. கல்வி நிறுவனங்களுக்குள் உங்களை போன்ற அரசியல்வாதிகளுக்கு என்ன வேலை என்று ஏபிவிபி பலத்த கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார். விசிக்கள் சட்டம் எதுவோ சட்டத்தின்படி தங்களுடைய செயல்பாடுகளை கல்வி நிலையங்களில் பணிபுரிய வேண்டுமே தவிர அரசுக்கு ஒத்துவதும் விஷயங்களில் ஒருபோதும் செயல்படக்கூடாது என்று ஏபிவிபி வன்மையாக கண்டிக்கிறது. காவல்துறையுடைய வேலை என்ன? மக்களுடைய பாதுகாப்பை, கல்வியாளர்களிலே கல்விக்கூடமுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய காவல்துறை மாநாட்டிற்கு போகக்கூடாது என்று மிரட்டுவது தமிழ்நாட்டினுடைய அவல நிலையை குறிக்கிறது, தமிழ்நாட்டினுடைய அழிவு காலத்தை குறிக்கிறது என்பதை ஏபிவிபி சொல்லிக் கொள்கிறது. ஆக இனி ஒரு முறை ஸ்டாலின் அரசு இது போன்ற கல்வி நிலையங்களிலேயோ கல்வியாளர்கள் மீது கை வைத்தாலோ இல்லை மாணவர்களின் வாழ்க்கையில் விளையாடினாலோ ஏபிவிபி அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்காது என்று இங்கு சவால் விடுகின்றோம். இன்னொரு முறை சொல்லுகிறோம், ஏபிவிபி எப்போதுமே கல்வியின் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குமே தவிர அரசியல்வாதிகள் பக்கம் இருக்காது என்பதை இந்த இடத்திலே ஆழமாக சொல்லிக் கொள்கிறோம். ஆக தமிழ்நாட்டிலே கல்வி நிலை சீராக பேணப்பட வேண்டும் என்பதை ஏபிவிபி எதிர்பார்க்கிறது என்பதை நாங்கள் இங்கு சொல்லுகிறோம்.